நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். யந்திர பூஜை, இந்த யந்திரங்களை பற்றின தகவல்களை தனியாக பார்க்கலான்னு போன பகுதியில் நாம் நிறைவில் சொல்லியிருந்தோம். இன்னைக்கு யந்திர பூஜை என்பது என்னவோ ரொம்ப சுலபமாக போயிடுத்து. கடைகளில் விளம்பரங்கள்லேயே ஆ குபேர யந்திரம் இலவசம், தனலட்சுமி யந்திரம் இலவசம், என்னையா இது? ஆ இலவசம். உடனே அந்த பத்திரிகை வாங்கி வச்சுக்கின்னு இந்த எந்திரத்தை வச்சுக்கிறோம். பல பேர் வாங்குறதே இந்த எந்திரத்துக்காக, தெரிகின்றதா? அதை விட இன்னும் பல கடைகளில் பலவிதமான எந்திரங்களில் எந்திரங்களை அவங்க வச்சுருக்காங்க. அடித்து அங்கங்கே அழகாக வரிசையாக அடுக்கி வச்சுருக்காங்க. தயவு செய்து யாரும் அடியேனை தவறாக நினைத்து கொள்ளாதீர்கள். மறுபடியும் சொல்கிறேன், போன நிகழ்ச்சியிலேயே சொல்லியிருந்தேன், ஒருத்தர் ரெண்டு பேராவது தைரியமாக சொல்லணும், அடியேன்னு சொல்லுவேன். தெரிகின்றதா? இன்னைக்கு நீங்கள் கடைகள்லாம் வாங்கக்கூடிய எந்த எந்திரங்களும் பலன் அளிக்காது. நீங்கள் எந்த கடையில் வேணாலும் எந்திரம் வாங்கிக்கோங்க, கவலை இல்லை. காரணம், எந்திர பூஜையை பற்றி விவரமே தெரியாமல் என்னெல்லாமோ செய்து கொண்டிருக்கின்றோமே. ம் எந்திர பூஜை என்பது எந்திரங்கள் வச்சுக்கிறது நம்ம இஷ்டத்துக்கு இல்லை. அந்த எந்திரத்தை அடிக்கக்கூடாது, ஆஹ அப்படி அச்சடிக்கக்கூடாது. இன்று எல்லா இடங்களிலும் விற்கக்கூடிய எந்திரங்கள் அவ்வளவும் அச்சடித்தவைகள். அடுத்தது, அந்த எந்திரத்தில் மந்திரங்களை எழுதத்தான் எழுத வேண்டும். எழுதணும் எழுதணும், அச்சடிக்கக்கூடாது, எழுதணும். அந்த எந்திரத்தை ஒருத்தர் நமக்கு எழுதி கொடுக்கணும், தெரியுதா? அதுக்கு முன்னாடி ஜோசியர்கிட்ட அதை எந்திரம் எழுதுகிறவர் பார்த்துருவார். நாம் போய் எந்திரத்தை எழுதி கொடுக்கக்கூடிய அவர்கிட்ட சொல்கிறோம். அவர் அந்த எந்திர பூஜையில் மூல மந்திரங்கள்லாம் தெரிஞ்சவராக இருப்பார், மந்திர உபதேசம் வாங்கினவராக இருப்பார். ஏதோ மூல மந்திர உபதேசம் எந்திர பூஜை அது மட்டும் இல்லை, அவர் மந்திர சித்தி பெற்றவராக இருப்பார், இருக்க வேண்டும். தெரியுதா? அப்படி அழகாக அப்படி மந்திர சித்தி பெற்றவராக இருப்பார். அந்த எந்திரத்தை எழுதுவார், இல்லை இப்போ எழுதி கொடுப்பாங்க. அடுத்தது நாம் போய் சொன்னோடனே, அப்படியாடா குழந்தை ஜாதகம் வச்சிருக்கியோ அப்படின்னு கேட்பாங்க. ஆ அப்படின்னு அதை எடுத்துன்னு வா. எந்திர பூஜைக்கும் ஜாதகத்துக்கும் என்னய்யா, ஏன் இந்த ஆள் கழுத்தாக இருக்கிறான், அதெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அவர் அந்த ஜாதகத்தை வாங்கி வச்சுட்டு நாளைக்கு வாடா குழந்தை அப்படின்னு விடுவார். அந்த ஜாதகத்தை பார்ப்பார். இவனுக்கு எந்த எந்திரம் என்னது நெதிக வேணுமோ இந்த எந்திரம் வேணும்னு கேட்டால் இது இவனுக்கு கொடுத்தால் இப்பொழுது பலன் அளிக்குமா, கிரக பலன்கள் என்ன, இவனுக்கு என்ன விஷயம், இது எல்லாத்தையும் அவர் எந்திரம் எழுதுகிறவங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கணும் தெரிஞ்சிருக்கணும். பார்த்துட்டு மறுநாளை போய் சொன்ன உடனே பளிச்சுன்னு சொல்ல மாட்டாங்க அவங்க, சொல்லவும் கூடாது. குழந்தை ஏன்னா அவனுக்கு அப்புறம் ஒரு மாதத்துக்கு அப்புறமா தான் இதெல்லாம் அழகாக வாய்க்கிறது, அதுதான் தன் பயலுக்கு நேரம் அப்படின்னு அவர் தீர்மானம் பண்ணிட்டு சொல்ல மாட்டாங்க. நேற்று கொடுத்துட்டு போனி இல்லையோ, ஒருத்தர் அவசரமாக ஃபோன் பண்ணிட்டார், அதனால் ஒரு ஒரு மாத காலம் கழிச்சு வா அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் யந்திரம் எழுதுவார், உண்டான யந்திரத்தை. அப்படி எழுதும்பொழுது கூட அவர் ஏதோ எழுதுவார்னு நினச்சிக்காதீங்க. அவர் தனக்கு உண்டான பூஜைகள் இருக்கு இல்லையா, அந்த எல்லா பூஜையும் முடிச்சுவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் நீராடி, அதாவது குளிச்சுவிட்டு எல்லா அனுஷ்டானங்களுடைய அதை முடிச்சுட்டோ இதுக்கு உண்டான யந்திரத்துக்கு உண்டான பீஜாட்சர மந்திரங்கள் மூல மந்திரம் இருக்கு இல்லையா, அதை சொல்லிக்கிட்டு அதில் சித்தி அடைச்சிருக்கணும்னு திருப்பி சொல்கிறேன். அதை சொல்லிக்கொண்டே அப்படி எழுதுவார். அந்த த மந்திரங்கள், அந்த அக்ஷரங்கள், எழுத்துக்கள்ங்கிறோமே, அதனுடைய தேவதைகள் அழகாக அப்படியே பிரத்யட்சமாகும் பிரத்யட்சமாகும். அப்படி எழுதி எல்லாம் எழுதி முடித்த உடனே இது யாருக்காக இவர் செய்தாரோ கூப்பிட்டு, இந்தாடா குழந்தை இது நீ வச்சுக்கோ, இப்படி பூஜை பண்ணு. ஆ ஆஹ மாட்டார் மாட்டார். அந்த எந்திரத்தை இவரே நாற்பத்தெட்டு நாள் பூஜை, அதுக்கெல்லாம் சில காலங்கள் இருக்குது, இவரே பூஜை செய்து அதன் பிற்பாடு இந்த எந்திரத்தை யாரிடம் கொடுக்க போகின்றாரோ அவரை கூப்பிட்டு குளிச்சுட்டு இப்படியெல்லாம் வா அப்படின்னு. அவர் வந்தோடனே இங்கே வச்சு ஒரு தடவை அழகாக பூஜை பண்ணி காமிப்பார். அதுக்கப்புறம் சில பேர் வீட்டிற்கு வந்தும் அந்த பூஜையை ஒரு தடவை அழகாக செய்து காண்பிப்பார்கள். இதற்கு பிற்பாடு அந்த யந்திர பூஜையை நாம் செய்ய வேண்டும். ஏன்னா எந்திரத்தெல்லாம் அழுத்தி துடைக்கக்கூடாது. அழுத்தி துடைச்சா இந்த துணியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்று பட்டு இத்தனோடு ஒரு மெல்லிய ரேகை அதில் விழுந்தாலும் சரி பலன்களே வேற.
தெரிகின்றதா? இவ்வளவு விசேஷங்கள் இருக்கு எந்திரங்கள்ல. ஆனால் இன்று அடியின் தொடக்கத்தில் செய்து சொன்னதைப் போல அச்சடிச்சு விற்கிற அந்த எந்திரங்கள் இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சிருக்கிறது, அப்படி வெட்டு வெட்டு விட்டு எவ்வளவு கீறல்கள் இதெல்லாம் இருக்கு இல்லையா? அடுத்தது இந்த எந்திர பூஜையை எப்படி நமக்கு யார் எடுத்து கொடுத்தார்கள், எடுத்து வைப்பார்கள், அதெல்லாம் இருக்கே. ஆகவே எந்திர பூஜையில் இவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கின்றன. அதன் காரணமாகத்தான் அது ஏதோ வச்சுக்கிட்டு நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். எந்திரங்களை வாங்கி நாம் நூறு பேர் வைத்தால் கூட சரி, பூஜை செய்தால் கூட, என்னதான் ஆத்மார்த்தமாக முறையோடு செஞ்சாலும் சரி, அதனுடைய பலன்கள் தொண்ணூத்தொம்பது சதவிகிதத்துக்கு மேலே கிடைக்கிறது இல்லை. ஆகவே எந்திர பூஜை செய்பவர்கள் அதனுடைய உண்மையை நுணுக்கங்களை தெரிந்து கொண்டு அந்த எந்திர பூஜையை செய்வோம். எல்லா விதமான மங்களங்களையும் அடைவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.